Hi friends, welcome back to P R Pigeons in Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா சடனாக பார்த்தீங்கன்னா வெயில் காலம் வந்துருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் காலோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அது பார்க்க அதான் பார்த்தீங்கன்னா இந்த சீசன் பார்த்தீங்கன்னா புறாக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்ணு வலி கண்ணு வலி பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா சீசன் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிருக்கும். அந்த கண் வலி பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா வராமல் தடுக்கிறது, வந்தால் பார்த்தீங்கன்னா ஒரே நாள் ஒரு நாள் வச்சுக்கோங்க, மேக்ஸிமம் ரெண்டு நாள் ஈஸியாக பார்த்தீங்கன்னா உடனே நான் சொல்கிற ஒரு மருந்து இருக்குது, உடனே பார்த்தீங்கன்னா குணமாயிரும். மருந்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்டு கம்மி தான். எப்படி யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த வீடியோவில் சொல்லிட்டே வரேன். ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா அதான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கண் வலி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன என்ன பண்ணலாம், வந்தால் பார்த்தீங்கன்னா எப்படி போக வைக்கலாம், அதான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஃபுல்லாக போக போகிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபுல்லாக புரியும். சரி கைஸ், நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனல் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் வளர எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி கைஸ் வாங்க கைஸ், மொதல் பார்த்தீங்கன்னா கண்ணு வலி கண்ணு வலி எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு நான் சொல்கிறேன். கண்ணு வலி பார்த்தீங்கன்னா எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கூண்டு உங்கள் கூண்டு புறாவோட இருப்பிடம் இருக்குது பார்த்தீங்கன்னா. இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் புறா கூண்டு வச்சுருக்கீங்கன்னா இந்த கூண்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அனலாக இருக்கும். ஏன்னா மொட்டை மாடை வச்சுருக்கோம். உங்களுக்கு மேக்ஸிமம் கண்ணு வலி யாருக்கு வராதுன்னு சொல்லிக்கிறேன். சே மரத்துக்கு கீழே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட இதை வச்சுருந்தா கூண்டை வச்சுருந்தா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கூண்டில் பார்த்தீங்கன்னா ஹீட் இறங்காது. ஹீட் இறங்காத பட்சம் சுத்தம் பார்த்தீங்கன்னா புறாக்களுக்கு கண்ணு வலி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் வராது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மித்தபடி பார்த்தீங்கன்னா வேறு ஏதாச்சும் டிசீஸ் ஆகி கூட வந்தால் வர வாய்ப்பு உண்டு. வர பார்த்தீங்கன்னா மரம் கீழே இருக்கணும் வராது. என்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா வானம் மொட்டை மாடி அப்போ அந்த மாதிரி இருக்க பட்சம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஹீட் இறங்கணும். எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வைக்கிற பட்சம் பட்சம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஹீட் வந்து இறங்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா டேரக்ட் சன்லைட் பார்த்தீங்கன்னா அப்படி மேலே தான் படுது. நம்ம அது பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா இது மேலே போட்டு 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 பொத்தி வச்சுருப்போம். ஆனால் அதெல்லாம் பத்தாது. அது அதையும் சுற்றி பார்த்தீங்கன்னா கீழே அனல் இறங்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அடிக்கிறப்ப இப்போ இந்த சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா சரியாக பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்கும். இந்த பட்சம் பார்த்தீங்கன்னா அடிக்கிற பட்சம் பார்த்தீங்கன்னா அது அதுவும் தாங்காது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதை விட்டு பார்த்தீங்கன்னா வெயில் உள்ளே போய் அந்த இப்போ அந்த மாதிரி ப்ரொடக்ஷன் போட்டிருந்தா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாக்கு பிடிச்சி உள்ளே போகும். சுத்தமாக எதுவும் போடலை, வெறும் ஆப்பிள் பெட்டியை வெறும் கூண்டை வச்சுருக்கீங்கன்னா பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெயில் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் வேகமாக பார்த்தீங்கன்னா இருக்க எல்லா புறாங்களும் கண்ணு வலி கண்ணு வலி வரும். இந்த மாதிரி போடுற பட்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம் வெயில் காலத்தில். அது தகுந்தபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வெண்டிலேஷன் வசதி, காத்தோட்டம், அந்த வெயில் உள்ளே போனாலும் வெளியே வர மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ அப்படி தான் ஒரு சில புறாக்களுக்கு வரும். ஏன்னா இந்த இந்த ஹீட்டு தாங்காமல் அந்த ஹீட்டில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா மொதல் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த கண்வலி எந்த புறாக்களுக்கு ஃபஸ்ட்டு அட்டாக் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா பட்டாக்களுக்கு. ஒரு புறாவுக்கு அட்டாக் இந்த கண்வலி வந்து அட்டாக்லாம் இல்லை, கண்வலி இந்த கண்வலி வந்து பார்த்தீங்கன்னா அது இன்னொரு புறா அந்த கண்ணில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே ஒரு மாதிரி கண் வலி வந்தது, அது இன்னொருத்தவங்க பார்த்தா அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகும். இதே மாதிரி அவங்களுக்கு வந்து தான் நீங்கள் பார்க்குற பார்த்தீங்கன்னா உங்கள் கண் கலங்கும் பார்த்தீங்களா. அதே மாதிரி இந்த புறா பார்த்து பார்த்து வந்துடும், அது வேகமாக பரவும். ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா அந்த அந் அந்த கூண்டுக்குள்ளே இருக்க ஹீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த கண் அந்த இன்னொரு இன்னொரு புறா கண்ணை பார்க்குற ப பட்சம் பார்த்தீங்கன்னா அந்த புறாக்களும் பார்த்தீங்கன்னா வேகமாக வந்துடும்.
இந்த ஒரு ஸ்டெப்பில் தான் கைஸ் கண் வலி பரவுது. மித்தபடி பார்த்தீங்கன்னா வேறு எதுலேயும் பார்த்தீங்கன்னா பரவ பரவே பரவாது. இந்த வெயிலில் வெயிலில் மட்டும் தான் கண் வலி வரும். மழை காலத்துலலாம் அவ்வளோவா யாரும் கண் வலி வராது. புறாக்களுக்கு போடக்கூடிய ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோல்டான ஐட்டம்ஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா வெயில் காலம், வெயில் காலத்தில் கோல்டான ஐட்டம் என்னென்னு கேட்டிங்கன்னா கேப்பை, ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, அந்த மாதிரி ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஓவராக சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக நீங்கள் ஒரு ஃபுட்டு போடுறீங்கன்னா கேப்பை கேப்பை பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஒரு கிலோ நார்மல் ஃபுட்டு போடுறீங்க அப்படின்னா கேப்பை ஒரு ரெண்டு கிலோ அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து போடுங்க. கேப்பையோ அதே பார்த்தீங்கன்னா அந்த பச்சை பயிறு அது ஒரு கிலோ கலந்துக்கோங்க. அந்த மாதிரி கலந்து போகிறப்ப பார்த்தீங்கன்னா சுத்தமாக பார்த்தீங்கன்னா அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா சுத்தமாக பார்த்தீங்கன்னா உங்கள் புறாக்களுக்கு அந்த கோல்ட்னஸ் இருக்கனால பார்த்தீங்கன்னா அவ்வளோ பார்த்தீங்கன்னா இந்த கண் வலிகள் வராது. நீங்கள் ஈஸியாக பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க பார்த்தீங்கன்னா போடக்கூடிய ஃபுட்டை மாற்றிக்கோங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா மஸ்ட்டு அது வாட்டர் வாட்டர் ஃப்ரெஷ் வாட்டரே வைங்க. எப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த நேற்று வச்ச தண்ணி முந்தானத்து வச்ச தண்ணி வைக்காதீங்க. வாட்டர் ஹீட்டை ஹீட்டே பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர்லேயே ஒரு இது இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா புதுசாக வாட்டர் வைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக தான் வாட்டர் வைங்க. இதே பார்த்தீங்கன்னா கேஜி பில்டிங்லாம் நான் சேர்த்து தான் சொல்கிறேன். சொல்கிற டிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கேஜி பில்டிங்கும் கேஜி பில்டிங் பண்ணுறீங்களா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ஒரு லிட்டர் வாட்டருங்கெலாம் வச்சுக்கோங்க. ஒரு லிட்டர் ஃபுல்லாக ஊற்றி வைக்காதீங்க. மழை காலத்து ஓகே, வெயில் காலத்துலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியும் இந்த சூட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணியும் வேகமாக அப்சர்வ் ஆகும், வேகமாக தீரும். ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா உங்கள் புறா வரைக்கும் தண்ணி ஹீட்டாக இருக்கனால பார்த்தீங்கன்னா அந்த அந்த மாதிரி அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்சம் அந்த ஒரு லிட்டர் வாட்டரையும் வைக்கிறேன், அரை லிட்டர் அரை லிட்டர் வைங்க. வேகமாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் ஒன்ஸ் காலியாக்கி க்ளீன் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா கேஜி பில்டிங் பண்ணுறவங்க ஓப்பன் பில்டிங்கில் இருக்க குப்பை எல்லாமே விழுகும். நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா தண்ணியை பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் ஒன்ஸ் வைக்கணும், காலையில் மாற்றுங்க, சாயங்காலம் மாற்றுங்க. ஓகே, ரெண்டு வாரம் நீங்கள் சாப்பாடு போடுறீங்க, ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா மஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய தண்ணியை மாற்றணும். மாற்றுற பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் பார்த்தீங்கன்னா தண்ணியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான் காய்ஸ். இதான் பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ரிவெண்ட் பண்ணுறது, புறாக்களுக்கு கண் வலி வராமல் ப்ரிவெண்ட் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு இப்போ கண் வலி வந்துருச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொன்ன முத கூடிய கண் வலி இந்த வராமல் இருக்க பார்த்தீங்கன்னா ஃபுட்ஸ் சொன்னேன் பார்த்தீங்கன்னா ஃபுட்ஸ் இந்த கூண்டு மேலாம் பார்த்தீங்கன்னா தார்பாய் மூறு மூறு இந்த மாதிரி மூடிக்கோங்க. மேக்ஸிமம் இந்த கண் வலி ரொம்ப இந்த கண்ணுக்குன்னு உள்ளே போய் தண்ணின்னு கொல கொலன்னு கொட்டிக்கிட்டு இருக்கும். நிறைய பேருக்கு அது என்னன்னே தெரியாமல் அப்படியே போயிடணும், அப்படியே விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க நீங்கள் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப கண் வலி அந்த புறா பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டேக்கு ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் பார்த்தீங்கன்னா சும்மா சாதாரண ஒரு கம்பி கொண்டு நீங்கள் ஏதாவது ஒரு கூண்டை பார்த்தீங்கன்னா தனியாக பெட்டியோ தனியாக அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தனி வழி இருக்கணும், அது இது கூட சேரக்கூடாது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தனி இதில் பார்த்தீங்கன்னா அதை எடுத்துருங்க. தனி இதில் போட்டுட்டு அது அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன வெறும் கோல்டு ஃபுட்டு மட்டும் கொடுங்க, இதை சேர்க்காதீங்க. எதனா பார்த்தீங்கன்னா சூடான கோதுமை, பொட்டுக்கடலை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓவர் ஹீட்டு, பொட்டுக்கடலை ஒன்றும் அவ்வளோ ஆகாது, கோதுமை ரொம்ப ஹீட்டு, சோளம் மக்காசோளம் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் இதுவும் நான் அந்த ஃபுட்ஸை சொல்ல மறந்துட்டேன். அது மொத்தம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா பேசிக்காக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஐட்டம் அவாய்ட் பண்ணிட்டு கூலிங் ஐட்டம் நீங்களே ஏற்றுருங்க. இப்போ புறாக்களுக்கு கண் வலி வந்துருச்சு. ஃபஸ்ட்டு திங் நான் என்ன ப்ரோ பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கண் வலி பார்த்தீங்கன்னா சலம் மாதிரி வந்துருக்கும். ஓகேவா, சலம், கண் வீக்கம் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். என்ன மாதிரி வந்தாலும் சரி ஒரு காட்டன் பஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த கண்ணை சுற்றி பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி அப்படி இல்லாமல் பார்த்தீங்கன்னா நார்மல் வாட்டர் சுடு தண்ணியில் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு பிச்சு ஒரு பிஞ்சு ஒரு லிட்டர் தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அரை டேபிள் ஸ்பூன் வச்சுக்கோங்க. ஒரு கிளாஸில் நீங்கள் சுடு தண்ணி போடுறீங்கன்னா சும்மா ஒரு ஒரு பிஞ்சு பார்த்தீங்கன்னா லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. லைட்டாக போடணும். அந்த உப்பு கண்ணில் பட்டால் எரியும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக போட்டுக்கோங்க. லைட்டாக போட்டு பார்த்தீங்கன்னா கண்ணை பார்த்தீங்கன்னா லைட்டாக சுற்றி கண்ணுக்குள்ளே தேய்ச்சிடக்கூடாது. ப வெறும் பஞ்சு தண்ணி முக்கிட்டு லைட்டாக பார்த்தீங்கன்னா சு சுற்றி பார்த்தீங்கன்னா லைட்டாக லைட் லைட்டாக பார்த்தீங்கன்னா லைட்டாக மேலே இருக்க அழுக்கெல்லாம் எடுங்க. இப்போ கண்ணுக்குள்ளே இருக்க தண்ணியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுக்கோட சேர்ந்து வெளியே வரும். அதே பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு கண்ணையும் க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு சில புறாவுக்கு ரெண்டு பக்கம் வரும், ஒரு சில புறா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வரும். உங்களுக்கு இப்போ ரெண்டு பக்கம் கண் வலி வந்திருக்கு. நீங்கள் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா அந்த கண் வலி வந்த புறா கையில் எடுத்துக்கோங்க. உங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க நார்மல் மெடிக்கலில் போய் அவங்ககிட்ட போய் ப்ரோ நார்மல் கண் கண்ணில் வந்து சொட்டு மருந்து அப்படியே தாங்கன்னு கேளுங்க. அப்படி கேட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவங்க நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்து தருவாங்க. ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு சொட்டு மருந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சொட்டு மருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்து தருவாங்க. இது இந்த இப்போ நான் காட்டுற பிராண்டே வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பிராண்டு கேளுங்க. அப்படி இல்லாத பட்சம் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட என்ன பிராண்ட் இருக்கோ எந்த பிராண்டு போட்டாலும் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பிராண்டு போட்டால் தான் சரியாகும் அப்படிலாம் இல்லை. எந்த பிராண்டு கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் போடலாம். எந்த அந்த புறாக்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டு போட்டால் கூட போகும். இப்போ நல்லா டீப்பாக கண்வலி வந்திருக்குல்ல, அந்த புறா பார்த்தீங்கன்னா போக எவ்வளோ நாள் ஆகும்னு கேட்டிங்கன்னா மூணு நாள் கைஸ். மேக்ஸிமம் மூணு நாள், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் போயிடும். இப்போ நான் சொல்கிற விதம் போடணும். முதல்ல அந்த புறாவை பிடிச்சிருங்க. அந்த கண்வலி வந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த கண்வலி வந்த புறாவை பிடிச்சி அந்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு மொதல் ஒரு சொட்டு ஊற்றி புறா அப்படி சுற்றுங்க. இப்படி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ணு சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த மருந்து போகும். அந்த மாதிரி சுற்றி கொஞ்சம் சுற்றிட்டு ஒரு ஒரு செகண்ட் கையில் பிடிச்சிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கண், ரெண்டு கண். இப்போ ரெண்டு கண்ணில் வலி வந்ததுக்குன்னு சொல்கிறேன். ரெண்டு கண்ணில் வலி வந்ததுக்கு ரெண்டு பக்கம் சுற்றிட்டு அந்த அந்த சு உள்ளே இருக்க தண்ணி பார்த்தீங்கன்னா லைட்டாக கீழே விட்டுருங்க. அந்த தண்ணி கீழே போயிடும். கீழே போன பிறகு பார்த்தீங்கன்னா அந்த நார்மல் அந்த ஐ ட்ராப் அந்த புறாவை பிடிச்சிருக்கு. நான் அந்த வாங்கின அந்த ஐ ட்ராப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஐ ட்ராப்பை பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு கண்ணில் விட்டுருங்க. அதே பார்த்தீங்கன்னா அந்த கண்ணில் இன்னொரு கண்ணில் இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணில் ஒரு சொட்டு விட்டுருங்க. அவ்வளோதான் கைஸ், உங்கள் புறாவை தூக்கி உள்ளே விட்டுறலாம். இதே பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணில் வந்துருக்குன்னா அந்த ஒரு கண்ணில் வந்துருக்குல்ல, அந்த கண் வலி வந்த பக்கம் ரெண்டு சொட்டு விடுங்க, கண் வலி வராத பக்கம் ஒரு சொட்டு விடுங்க. நான் சொன்ன சேம் ப்ரொசீஜர் தான் உங்களுக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி விடுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா யாரும் ரெண்டு நாள் நான் சொல்கிற பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ரெண்டு வாட்டி விடுறது, மூணு வாட்டி விட சொல்லுவாங்க, ஒரு மந்த் ஒன்ஸ் விட சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் விடாதீங்க. அது கண்ணு வேகமாக பார்த்தீங்கன்னா அதே ஒரு அஃபெக்ட் ஆயிரும். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி விடுறதே பார்த்தீங்கன்னா கரெக்ட் ப்ராப்பர். அது அளவு வந்து ஊற்றுறது மேக்ஸிமம் ரெண்டு நாள் ரெண்டு நேரம் ஊற்றினா கொஞ்சம் வேகமாக க்யூர் ஆகும். எனக்கு தெரிஞ்சது நான் ரிஃபர் பண்ணுறது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நேரம் ஊற்றுங்க. அதே பார்த்தீங்கன்னா அந்த புறாக்களுக்கு போதும். ஒரு நேரம் எந்த நேரம் போய் ஊற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ புறா கொண்டு அடைப்பீங்க பார்த்தீங்களா, அந்த அடைக்கிற அந்த நேரத்தில் அடைக்கிற நேரத்தில் புறா ஃபுல்லாக பிடிச்சி கண்ணில் கொஞ்சம் நல்லா பிடிச்சி அந்த ஐ ட்ராப்பில் பார்த்தீங்கன்னா கண்ணில் ஃபுல்லாக படம் அந்த எஃபெக்ட் பட்டால் தான் பார்த்தீங்கன்னா வேகமாக போகும். அந்த படம் வச்சுட்டு அந்த புறா உள்ளே விட்டிங்கன்னா அடுத்த நாள் நீங்கள் பார்க்கலாம் கண் வலி பாதி போயிடும். அதுக்கடுத்த நாள் லைட்டாக சும்மா அது அதே ஊற்றுறப்ப பார்த்தீங்கன்னா டப்புன்னு பார்த்தீங்கன்னா க்யூர் ஆகி பக்காவாக பார்த்தீங்கன்னா ஆயிரும். சரி காய்ஸ், இப்போ தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் சொன்ன ஸ்டெப் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி காய்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதோட முடிச்சுக்கோ. நம்ம சேனலில் இவ்வளோ தூரம் பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. யாராச்சும் சொன்னாலும் இவ்வளோ தூரம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி காய்ஸ், டாடா, பாய்.